வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் மூன்றாம் தேதி, தேய்பிறை திருதியை திதி. திருதியை நாளை இரவு பத்தே முக்கால் மணி வரை, பின் சதுர்த்தி. கரிநாள். நல்ல நேரம் காலை ஆறேகால் முதல் ஏழேகால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதேகால் முதல் பத்தே முக்கால் வரை, இரவு ஏழரை முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்னரை முதல் மாலை மூணு மணி வரை. அமிர்தயோகம் பின் சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் மிருகசிரிஷம் இரவு எட்டு மணி வரை, பின் திருவாதிரை. சம நோக்கு நாள். சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். செய்யக்கூடியவை தற்காப்பு கலை கற்றல், அடித்தளம் அமைத்தல், வீட்டை மனதை சுத்தம் செய்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் நன்மை, ரிஷபம் பயம், மிதுனம் வெற்றி, கடகம் கவலை, சிம்மம் வரவு, கன்னி துன்பம், துலாம் உறுதி, விருச்சிகம் வீம்பு, தனுசு பெருமை, மகரம் செலவு, கும்பம் ஆசை, மீனம் ஆக்கம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.